நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி, கடகராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி கடகராசி. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாச்சும் ஒரு லட்சியத்தை முடிக்கணும், அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதாங்க கடகம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான பேரு உங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். எது வந்தாலும் சரி குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவீங்க. இதுதான் கடகம். ஒருத்தர் நம்பி உதவி கேட்டா இவர்கிட்ட கடகராசி கேட்ட கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போய் கேளுங்களேன், காரியத்தை சாதிச்சிடலாம். உதவி பண்றதுல கடகராசி மாதிரி யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கடகராசி இடம்பெற்ற கண்டிப்பா இருக்கும்.
பாசம் வச்சா காரியத்தை சாதிக்கலாம், பகைன்னு போயிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. இதாங்க கடகம். நிறைய விஷயத்துல ஏமாற்றம், தடை எல்லாமே ஒரு போட்டி போராட்டத்துல இருந்து தாண்டி தாண்டி வந்திருப்பாங்க. ஆனா எதுலையுமே சரி குடும்பத்தை தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவாங்க. அதாங்க கடகம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாசம் நல்லதா கெட்டதா? எல்லாருமே ஜூன் மாசத்தை பத்தி ரொம்ப நோக்கி போய்கிட்டே இருக்கீங்க. எப்படி நல்ல காரியம் நடக்குமா நடக்காது, எல்லாருமே ஒரு மன வருத்தத்துல இருந்தீங்க கடகராசி. இனிமே மன வருத்தமே கிடையாது, இப்பதான் கொஞ்சம் நல்ல மூச்சை விடுறேன் அப்படிங்கிற வார்த்தை வரும். இதாங்க கடகம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். தயவு செய்து ஒரு பொது பலனை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல இந்த மாத பலன் பாக்குறீங்கன்னா, நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆங்கில மாதம் குருசுக்கரன் டிவியில கொடுக்குறோம். தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுடைய விதி ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு நம்ம சொல்றோம். அதுல எந்த புத்தி நடக்குதோ அதுக்கேத்தாப்புல அந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் நீங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க கடகராசிக்காரன். இருந்தாலும் திசா புத்தியை பார்த்து எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு இறைவன் கண்டிப்பா ஒரு கர்மா கொடுத்திருப்பார். யாரா பிறந்தாலும் இந்த கலியுகத்துல ஒரு கர்மாவை தாண்டி தான் வரணும். அது பெருசா உள்ளதையும் பெருசாத சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது நம்முடைய முன்னோர்கள் பண்ண கர்மாவை. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் போதும் கொடுக்க காரணம். இப்ப கடைசி மூடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பாருங்களேன், உங்க ராசியே பாருங்க. செவ்வாய் பகவான் இருந்தா இப்ப செவ்வாய் இல்லை. 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருக்குது. இந்த ஜூன் மாசத்துல செவ்வாயும் கேது பகவானும் இணைஞ்சு 2ஆம் இடத்துல இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பார், சஞ்சாரம் செய்வார் கும்பராசியில. ஒரு 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மேஷத்துல, கேந்திரத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வாரு. ஆனா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் பாவத்துல வந்து பலமாயிருவார். 12ஆம் பாவத்துல சூரிய பகவான் வந்துருவார். அதாவது 14ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல இருக்காரு. 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் உங்க ராசிக்கே வர்றாரு. இதான் கிரகத்தோட அமைப்பு. பல்லா பாருங்க, சூரிய பகவான் ஜூன் மாசம் 14ஆம் தேதி வரை, 15ஆம் தேதி வரை அவர் அங்கேதான் இருப்பார். எங்க இருப்பார்? 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல தான் போய் உட்கார்ந்து இருப்பார். லாபம் வருமா? கண்டிப்பா வரும். எந்த ஒரு விஷயத்திலையும் சரி, ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருந்துட்டாவே எல்லாமே நல்லது நடக்குங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருந்துட்டால் குடும்பம், வாக்கு, உங்களுடைய பேச்சு, தன்மை எல்லாமே நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும் தானே அர்த்தம். இப்படிதானே சொல்லணும் பலனு. ஏன்னா இது நாள் வரைக்கும் கடகராசியை விட்டுருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஆமா, இல்லைன்னு சொல்லேன்னா செவ்வாய் போய் 5ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் போய் செவ்வாய் போய் உங்க ராசியில உட்கார்ந்து உங்களை ஒரு குழப்பத்தை கொடுத்து எல்லா தடையும் ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே அடைய விடாம தடை பண்ணி, குழந்தைகளுக்கு செலவை கொடுத்து, குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணி, தொழிலை தடை பண்ணி, உத்தியோகத்துல பிரச்சனையை பண்ணி, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, 4 மாசமா நான் வீட்டில தான் உட்காந்துருக்கேன். எத்தனை பேருன்னு கேளுங்க.
எத்தனை பேர் கேளுங்களேன், 4 மாசம் நான் வீட்டுல உட்காந்துருக்கேன், நல்ல வேலை கிடைக்கல எனக்கு, என்னன்னே தெரியல. எல்லா இன்டர்வியூவும் போறேன், எல்லாமே அட்டன் பண்றேன், எல்லாமே சொல்றாங்க இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு கிடைக்கல. எனக்கு சகோதர உறவுல பிரச்சனை, சகோதரி உறவுல பிரச்சனை, மூத்த சகோதர பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஒரு வழக்கு அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அது நல்லது நடக்கலை அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். கடகத்துக்கு நான் அவ்வளோ தடையில சந்திச்சாங்க. தாய் மாமா உறவுல பிரச்சனை, தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சரியா இல்லை. எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கீங்க, ரிசல்ட் நல்லா ரிசல்ட் வரல பார்த்தீங்களா? கிட்ட போறீங்க நெருங்கி போறீங்க சரியா இல்லை. ஏன் கணவன் மனைவிக்குள்ள திருமணம் பேசிக்கிட்ட போய் நின்னவங்க நிறைய பேர். திருமண வாழ்க்கை நண்பர்கள் 2 பேர்ல யார்கிட்ட பிரச்சனை சந்திச்சு கேட்டு பாருங்களேன். கடகத்துக்கு கேட்டு நண்பர்கள் எத்தனை பேர் உங்கள்கிட்ட விலகி போனாங்க இந்த 4 மாசத்துக்குள்ள? இந்த 4 மாசத்துல எத்தனை நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போனாங்க? நண்பர்கள் எத்தனை பேர் எதிரியா மாறினாங்க? எத்தனை பேர் ஜாமீன் போட்டு எத்தனை பேர்கிட்ட மாட்டிட்டு முழிச்சிங்க? கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம எத்தனை பேர் தடுமாறுனீங்க? தொழில எத்தனை பேர் சரியா இல்லை, லாபம் சரியா இல்லை, படிப்புகளில் எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு? இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டே போகலாம். ஆனா இந்த அஷ்டம சனி இப்பதான் முடிஞ்சுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் உங்க ராசியை விட்டு விலகி போறாரு. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. 11ல சூரியன், பயங்கரமான யோகங்க, கரெக்டா சூப்பரா வேலை செய்யுது உங்களுக்கு. எது வந்தாலும் இறைவன் என் பக்கம் இருக்கிறார், தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி, உங்க பக்கம் வெற்றி தேடி வரும் பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி. இப்ப பாருங்க, உங்களுக்கு எடுத்தவொடனே முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, முதல் பலன் எடுத்த முதல் பலனே பாருங்க, சூரிய பகவான் பலமா இருக்கிறார். அடுத்து பாருங்க, 9ஆம் இடத்துல சனி பகவான் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. 2ஆம் இடத்துல கேது பகவான், 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. எத்தனை பேருக்கு பொருளாதார வருமான கடன் பிரச்சனை இருந்துச்சு, அந்த கடன் பிரச்சனை இப்ப பேஸ் பண்ணுவீங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காம அலைஞ்சிங்களா? இப்ப 12ஆம் இடத்துல குரு போயிட்டாரு. குரு போகக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் எங்க இருக்காரு இப்ப? 2ஆம் இடத்துக்கு. இப்ப 6ஆம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேர் வேலைக்கு தேடினாலும் சரி வேலை கிடைக்கும். ஏன்னா வேலை கிடைக்காம 4 மாசம் தடுமாற்றத்துல வீட்டுல எத்தனை பேர் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க கேளுங்க கடக ராசிக்காரங்களை. ஏன் நான் சொல்றேன்னா, வீடு கொடுத்தோம் நல்லா இருந்தா தான் இங்க வேலை கிடைக்கும். ஏன்னா ஒரு மிருகசத்துல போயிருக்கா, நான் செவ்வாய் உங்க ராசியில் நீசமாயி உட்காந்துருக்காரு, எதுவுமே கொடுக்கல. வேலை உத்தியில அதிகாரிட்ட பிரச்சனை, மேல அதிகாரிட்ட பிரச்சனை, அப்பா உடம்புல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, தாய் மாமாவுக்கு உடம்பு செலவு எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. இனிமே இருக்காது. ஜூன் மாசம் கரெக்டா 6ஆம் தேதிக்கு அப்புறம் நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, வெளிநாட்டு வேலை, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், பிளான் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டுல படிக்கிறீங்களா? அங்க எத்தனை பேருக்கு வேலை வேணும்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா வேலை கிடைக்கும். வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும், பாத்துக்குங்க. பொருளாதார வருமானம் பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ணுவீங்க. இப்ப எனக்கு இடம் வாங்கணும், நான் வீடு கட்டணும், ஒரு இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்க போறேன்னா இப்ப வாங்குவீங்க. அதுக்கான நேரம் இந்த நேரம் கடகத்துக்கு பாத்துக்குங்க. சொந்த காலில் நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க கடகராசியை பொறுத்தவரை.
எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். எனக்கு நான் வீடு மனை போட போறேன், புதுசா ஒரு மனை போலான்னு எனக்கு ஒரு பிளான் இருக்குது, அதை பிளானை கிட்ட போறேன், என்னால நடக்கல, இப்ப நடத்துவார். என்ன காரணம்? சுக்கிர பகவான் ஸ்ட்ரெயிட்டான பார்வை 4ஆம் இடத்தை பாக்குறாரு. வீடா, இடமா, வண்டியா, வாகனமா, இது வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு மட்டும் இந்த ஜூன் மாசத்துல வரும் மட்டும் பாருங்க. கண்டிப்பா வந்துடும். குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப பேர் தவமா தவம் இருக்கீங்க கடகராசிக்காரங்க. கண்டிப்பாக கடகத்தை பொறுத்தவரை குழந்தை பாக்கியம் கண்டிப்பா 6ஆம் தேதிக்கு அப்புறம், ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கடகராசி கிடைக்க போகுது. குடும்பத்துல குழந்தையுடைய சத்தம் கேக்குங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சரியாகும். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும், தாய் மாமா உறவு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். நான் ஒரு இடத்துல பெருங்கொண்ட பணம் கடன் கேட்டிருக்கேன், அந்த கடன் கிடைக்கல, இப்ப கொடுப்பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்காது. திருமணம் தடைப்பட்ட திருமணம் நடக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எத்தனை பேருக்கு ஆசைப்படுறீங்க? கண்டிப்பா போவீங்க. கடகராசி தசாபுத்தி நல்லா இருந்தால் இது நடக்கக்கூடிய அமைப்பு வருது. இன்னுமே அடிங்க தொழில, சொந்தமா தொழில் பண்ண ஆசை இருக்கா? ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடகராசிங்க. பெருங்கொண்ட பண லாபம். நான் லாட்ரி யோகம் எடுக்கலாம்னு ஆசை இருக்குது, இப்ப எடுங்க. ஏன் லாட்ரி யோகம் எடுக்குன்னு நான் சொல்றேன் உங்களை. ஜாதகத்துல யாருக்கெல்லாம் அந்த யோகமான கிரகம் இருந்தா அவங்க மட்டும் எடுங்க, எல்லாருமே எடுக்காதீங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவான் போய் ஏறி உட்கார்ந்துருக்காரு. நல்லா பாத்துங்க. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் அந்த 5ஆம் வீட்டு அதிபதியோ 11ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தால், 2ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் இருந்தா கண்டிப்பா அடிச்சிரும், பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முடிவு எடுத்தா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க? அரசாங்க வேலை இன்னும் கிடைக்கல, தடுமாறுறீங்க தானே? கண்டிப்பா அரசாங்க வேலை வேணும்னா உங்க விதியில எழுதியிருக்கணும். லக்கணத்துல சூரியன் இருந்தா மட்டும்தான் அரசாங்க வேலையை எழுதணும். இப்ப எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். அரசியல்வாதி அரசாங்கம் கடகத்துக்கு இந்த ஜூன் மாசத்துல பட்டையை கிளப்புவாங்க. ரெண்டுமே சரி. அரசியல்வாதி மூலம் நிறைய காரியத்தையும் சாதிச்சுக்கலாம் பாத்து. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாமே சரியாகும். எப்படிப்பட்ட வழக்காலும் உங்க பக்கம் உங்க பக்கம் தீர்ப்பு வரும், பாத்துக்குங்க. மெயினா ஆசிரியர் வேலை வச்சிருக்கவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும், பார்த்துக்குங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திரம் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளை ஒரு மாற்றம் வாங்குறது, ஒரு தொழில ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம், பக்கா வேலை செய்யுது.
ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா குடும்பம் நடக்குங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா மாறிட்டீங்களா மாறலையா அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா மாத்திங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. லைஃப்ல என்னென்ன கஷ்டப்படுமோ எல்லாமே ஃபர்ஸ்ட் இனிமே கஷ்டம் இருக்காது. ஒரு சுபகாரியம், சுப செலவு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே இந்த ஜூன் மாசத்துல பாத்துக்குங்க. நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு தேடி வருது, பாத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் நல்லா ஒரு புத்திசாலி குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அறிவு சார்ந்த விஷயம், புத்திசாலி குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வரும், பார்த்து மாத்திக்குங்க. அதே மாதிரி தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அந்த ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.